அவளை பிடித்து இழுத்து கொண்டு வந்து காருக்குள் தள்ளியவன், எங்க என்னை மீறி உன்னால முடிஞ்சா நீ வெளியில இறங்கி போடி பாக்கலாம். என்ன பாஸ் மிரட்டுறீங்களா? எனக்கு போக தெரியும் என்று நகர இருந்தவளால் ஒரு அடி கூட நகரவிட முடியவில்லை. அப்பொழுதுதான் அவனுடைய பிடி உடும்பு பிடியாக இருப்பதை பார்த்தவளுக்கு பதட்டம் தொற்றிக் கொண்டது. யாழினி, இதுக்கு முன்னாடியே நான் பல தடவை சொல்லிட்டேன், நீ என்னை விட்டு போகணும்னு நினைச்சாலும் அது நானா முடிவெடுத்தா மட்டும்தான் நீ போக முடியும். நீ மட்டும் முடிவெடுத்து போகணும்னு நினைச்சா அதுக்கு இந்த அர்ஜுன் எப்பவும் வாய்ப்பு கொடுக்க மாட்டான். தேவையில்லாம முயற்சி பண்ணாத என்று கண்கள் சிவக்க அவன் கோபமாக பேசியதை பார்த்தவளுக்கு உள்ளுக்குள் உதறல் எடுக்க தொடங்கியது. பயத்தில் அவள் உடல் நடுங்குவது அவளுக்கே வெளியில் தெரிய ஆரம்பித்தது. அதில் அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருக்க அதை பார்த்த அர்ஜுனோ அவனது கோபத்தை குறைத்து கொண்டு அவளை தன்புறம் திருப்பியவன், இங்க பாருடி, ஒரு தடவை வேணா இந்த அர்ஜுன் ஏமாந்து போவான், ஒரு ஒரு டைமும் அப்படி ஏமாந்து போவான்னு நினைக்காத. மீரா விஷயத்துல அவ போனா போறான்னு சொல்லி நான் விட்டேன்னா அதற்கு காரணம் இருந்துச்சு. எனக்கு அவளை பிடிக்கல, அவ போனதும் ஒரு விதத்துல நல்லதுன்னு நினைச்சுதான் நான் விட்டுட்டேன். ஆனா உன் விஷயத்துல அப்படி இருப்பேன்னு மட்டும் கனவு கூட காணாத. நீ எங்க போனாலும் சரி உன்னை தேடி வந்து தூக்கிட்டு வருவேன். ஏன்னா நீ என்னோட யாழினி, அது உனக்கு புரியுதா இல்லையா? சும்மா விளையாட்டுக்கு பேசின ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு இவ்ளோ கோவப்பட்டுட்டு போற. என் மேல கோவப்பட்டு என்னை மீறி நீ போயிடுவியா? இல்ல நான் உன்னை போகத்தான் விட்டுருவேனா? எதுக்கு பாஸ் என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? நீங்க பேசின வார்த்தையோட ரணம் இன்னும் கூட மாறல. ஆனா அத பத்தி நீங்க துளி கூட வருத்தப்படாம இப்படி மேலும் மேலும் என்னை கஷ்டப்படுத்துற மாதிரியே பேசுறீங்களே, அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல என்றதும் ஒரு பெருமூச்சு விட்டவன் பின்னந்தலையை அழுந்த கோதிக்கொண்டு, இங்க பாரு யாழினி, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் சும்மா உன்னை விளையாட்டுக்கு தான் அப்படி பேசினேன். ஆனா நீ அதை இவ்ளோ பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அந்த மீரா கூட எல்லாம் உன்னை எப்பவும் நான் கம்பேர் பண்ணவும் மாட்டேன். அதான் பண்ணிட்டீங்களே பாஸ், அப்படி பண்ணதுனால தானே இப்ப இவ்ளோ பிரச்சனையாகி போயிருக்கு. இதுக்கு மேல அப்படி இல்லைன்னு சொல்றதுனால என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இதுக்கு மேலேயும் இதை பத்தி நான் எதுவுமே பேச விரும்பல, கேட்கவும் விரும்பல. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க பாஸ், நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு எங்க அம்மாவை பார்க்கணும் என்று சிறு குழந்தை போல அழுதவளை பார்த்தவனுக்கு என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் அதே நேரம் இப்படி தன்மேல் கோபத்துடனேயே அவளை கொண்டு சென்று விடவும் அவனுக்கு மனம் வரவில்லை. அவள் தாடையை தன் பக்கம் திருப்பியவன், யாழினி என்ன பாரு, பார்க்க மாட்டேன். நான் சொல்றது கேளுடி. அப்போதும் அவள் பார்க்காமல் இருக்க அவனே வலுக்கட்டாயமாக தன் கையால் அவள் தாடையை தன் முகத்தை நோக்கி திருப்பினான். ஏண்டி, உனக்கு நான் பேசுறது புரியுதா இல்லையா? சின்ன குழந்தை மாதிரி அடம் புடிச்சுக்கிட்டு இருக்க. நான் தெரியாம சொல்லிட்டேன்டி, சாரி சாரின்னு இது வரைக்கும் எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டுட்டேன். இந்த அர்ஜுன் யார்கிட்டயும் இப்படி மன்னிப்பு கேட்டதே இல்லை தெரியுமா? பாஸ், நீங்க எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லி என் மனசை காயப்படுத்திருக்கீங்க. அது மட்டும் நியாயமா? நிச்சயமா இந்த பிரச்சனைய நான் இதோட விட மாட்டேன். இது என் மனசை விட்டு ஆறவும் ஆறாது. காலத்துக்கும் நீங்க சொன்ன வார்த்தை என்று அவள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே மீதி வார்த்தை அவன் வாய்க்குள் சென்று முடிந்தது. அர்ஜுனோ கோவத்தில் அவளது பின்னந்தலை முடிக்குள் தன் விரல்களை நுழைத்து அவளை தன் முகத்தருகே கொண்டு வந்து அவள் உதட்டை கவ்விக்கொண்டான். அவனது கோபம் தீரும் வரை அந்த முத்தத்தை வன்மையாகத்தான் கொடுத்து கொண்டிருந்தான். அதில் யாழினிக்கு வலியெடுக்க ஆரம்பிக்க அவளுடைய கண்கள் எல்லாம் கலங்கி மீண்டும் கண்ணீர் வழிய தொடங்கியது. அதை பார்த்த பிறகுதான் அவன் மனம் கொஞ்சம் சமாதானம் அடைய வன்மையிலிருந்து அப்படியே மென்மைக்கு தாவினானே தவிர அப்பொழுதும் அவள் இதழினை பிரிவதற்கு மனம் வரவில்லை. முதலில் பயத்தில் கண்களை விரித்துக் கொண்டிருந்தவள் பிறகு வன்மையில் கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தாள். இப்பொழுது அவனது மென்மையில் தன் இரண்டு கண்களையும் இறுக்கமாக மூடிக்கொள்ள அவனோ அவளை வேறு ஒரு மாய உலகத்திற்கு அழைத்துச் சென்றிருந்தான். சுற்றி இருப்பது அனைத்தையும் மறக்கச் செய்யும் அளவிற்கு இருந்தது அவனுடைய இந்த இதழ் முத்தம். அதில் யாழினியின் கைகள் தானாக அவன் முதுகில் படர ஆரம்பிக்க இப்பொழுது அவனுடைய உணர்ச்சிகள் கட்டுக்கடங்காமல் அலைப்பாய்ந்தது. மேலும் மேலும் என்று அவளுக்குள் புதைந்து கொண்டே இருக்கச் சொல்லி மனம் கூற அவளை பிரிய வேண்டும் என்ற எண்ணத்தை சுத்தமாக மறந்துவிட்டான். ஒரு கட்டத்தில் அவள் மூச்சுக்கு ஏங்குவது போல இருக்க அவளது கீழ் உதட்டை விட்டுவிட்டு மேல் உதட்டை மட்டும் கவ்விக்கொண்டான். அப்பொழுதும் அவளை விடுவதாக மட்டும் இல்லை. அதே நேரம் அவனுடைய கைகள் அவள் இடையை தழுவ தொடங்கியதில் முற்றிலுமாக தன்னை தொலைத்தவள் மொத்தமாக மயங்கி போகும் அளவிற்கு கிறங்கி கிடந்தாள். அதே நேரம் அர்ஜுனோ அதற்கு மேலும் அவளிடம் முன்னேறலாம் என்று நினைத்து அவள் உதட்டிலிருந்து பிரிந்து கழுத்து வளைவுக்குள் முகத்தை புதைத்து தன் இதழ்களால் ஊர்வலம் நடத்தி கொண்டிருந்தவன் அப்படியே கீழே இறங்க அப்பொழுதுதான் யாழினியின் பெண்மை விழித்துக் கொண்டது. பட்டென்று அவன் முகத்தை தடுத்து பிடித்தவள் வேண்டாம் பாஸ் என்றதும் அந்த நிமிடம் அவனுடைய மோகத்தை அறுபட்டதில் அவனுக்கு கோபம்தான் அதிகமாக வந்தது. அதில் அவளை எரித்து விடுவது போல முறைத்து பார்த்தவன் அவள் சொல்வதை கேட்காமல் மீண்டும் அவள் கழுத்து வளைவில் முகத்தை புதைத்தான். ஆனால் யாழினிக்கு பதட்டம் தொடங்கிவிட்டது. அவனை எப்படியாவது தன்னிடம் இருந்து பிரிக்க வேண்டும் என்று நினைத்தவள் அவனை தள்ளுவதற்கு எவ்வளவு முயற்சி செய்தும் அவளால் முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அவனுடைய கைகள் இடையிலிருந்து மெதுவாக மேலே ஏறி வர பார்க்க தன்னுடைய முழு பலத்தையும் திரட்டி அவன் மார்பின் மேல் கை வைத்து வேகமாக பிடித்து தள்ளிவிட்டாள்.
அதில் பேலன்ஸ் இல்லாமல் பின்னே சரிந்தவன் அப்பொழுதுதான் நிதானத்திற்கு வந்தான். தலையை அழுந்த கோதிக்கொண்டே சிறிது நேரம் கீழே குனிந்து அமர்ந்திருந்தவன் அவள் முகத்தை பார்க்காமலேயே, சாரி யாழினி, என்னை மன்னிச்சிரு. எனக்கு என்னவோ உன்கிட்ட நான் நிறைய சாரி கேட்கிற மாதிரியே இருக்குது. இனிமே நீயும் நானும் இப்படி பக்கத்துல பக்கத்துல நெருங்கி இருக்க வேண்டாம். இதனால உனக்கும் எனக்கும் தான் பிரச்சனையாகுது. சோ நாளையில இருந்து எப்பவும் போல டிரைவரே உன்னை கூட்டிட்டு போய் விட்டுருவாரு. நான் உன் பக்கத்துல கூட வரமாட்டேன். ஆபீஸ்ல கூட உனக்கு வெளியில தனியா கேபின் போட்டு கொடுக்க சொல்றேன். நீ அங்கேயே இருந்துக்கோ. என் முன்னாடி நீ இருக்கிறது உனக்கு நல்லது கிடையாது என்று கூறியவன் வேகமாக அங்கிருந்து எழுந்து சென்று டிரைவர் சீட்டில் அமர, அதே நேரம் யாழினி கண்களை துடைத்துக் கொண்டு அவளும் எழுந்து வந்து அவன் அருகில் அமரப்போக, இல்ல நீ பின்னாடி உட்காரு என்று கூற மறு பேச்சு பேசாமல் அமைதியாக பின்னே சென்று அமர்ந்து கொண்டாள். பின்பு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸில் இருந்த ஒரு ஆயின்மெண்ட்டை எடுத்து அவளிடம் கொடுத்து, இதை உன் உதட்டுல தடவிக்கோ, வீக்கம் கொஞ்ச நேரத்துல குறைஞ்சிரும் என்றதும் தான் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அந்த அளவுக்கா தன் உதடு வீங்கிவிட்டது. வீட்டிற்கு சென்றால் அம்மா பார்த்து கேட்கும் போது என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் பதறினாள். அவள் பதட்டம் அறிந்தவன், நீ வீட்டுக்கு போறதுக்குள்ளேயே வீக்கம் குறைஞ்சிரும் புடி என்று ரோட்டை பார்த்து ஓட்டிக்கொண்டே அவளிடம் பின்னாடி ஆயின்மெண்டை நீட்ட அவளும் வேறு வழி இல்லாமல் அமைதியாக வாங்கி கொண்டு அவளுடைய செல்போனில் செல்ஃபி கேமராவை ஆன் செய்து பார்க்க அவள் உதடு கொஞ்சம் வீக்கமாகவும் ரணமாகவும் இருப்பது போல இருந்தது. எப்படி போட்டு ரணப்படுத்தி வச்சிருக்காரு, இவருக்கு எதுக்குதான் இப்படி ஒரு கோபம் வருதோ தெரியல. ஆனா யாழினி, நீயும் லேஸ்பட்ட ஆள் கிடையாது. அவனை எந்த அளவுக்கு கோவப்படுவான்னு தெரிஞ்சும் அவன்கிட்ட திரும்ப திரும்ப நீ வாயை கொடுத்துக்கிட்டே இருக்க. இனிமேலாவது அவன் கோவத்தை கிளப்பாம அவன் என்ன சொல்றானோ அதுக்கு அமைதியா போற வழியை பாரு என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டு அந்த மருந்தை எடுத்து உதட்டில் போட்டுக்கொள்ள அவளுக்கு வலி அதிகமானது போலத்தான் இருந்தது. கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆ என்று கத்திக்கொண்டே மருந்து போட சட்டென்று சடன் பிரேக் போட்டு நிறுத்தியவன், என்ன சேனி, ரொம்ப வலிக்குதா? ஆமாம் பாஸ். இதுக்கு எல்லா காரணமும் நீதான் யாழினி. நான் பொறுமையா தான் இருந்தேன். என் பொறுமைய நீ ரொம்ப சோதிச்சு என்னை ரொம்பவே கடுப்பேத்தி இந்த மாதிரி பண்ண வச்சுட்ட. உன் வாயை மூட வைக்கிறதுக்கு எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா நீ இந்த ஒரு சின்ன விஷயத்த வாழ்க்கை ஃபுல்லா கொண்டு வருவேன்ற மாதிரி பேசின பாரு, அதை மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியலடி. அதனாலதான் இந்த மாதிரி நடக்க வேண்டியதா போச்சு. இனிமே என்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து கவனமா பேசு என்று கூற அவள் எதுவும் பேசாமல் அமைதியாக வந்தாள். சிறிது நேரத்தில் அவர்கள் வீட்டு முன்னால் வந்து காரை நிறுத்தியவன் அவள் இறங்கியதும் அவளை ஒரு ஆழமான பார்வை பார்த்துவிட்டு அவனும் அவளுடனேயே இறங்கினான். பிறகு அவனை உள்ளே அழைத்துச் செல்ல அங்கே அவளுடைய அம்மாவும் அப்பாவும் பரிதவித்து போய் அமர்ந்திருந்தனர். நேத்து காலையில போனாங்க, நைட்டும் வரல. காலையில போன் பண்ணி கேட்டா அப்படியே ஆபீஸ்க்கு வந்துட்டமா, ஈவினிங் வேலை முடிஞ்சு வந்துடுறேன்னு சொல்றா. என்னங்க இந்த பொண்ணு இப்படி இருக்கா?
பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா அசிங்கமா பேசுவாங்க. இப்படி இருந்தா நம்ம பொண்ணுக்கு நாளைக்கு எப்படிங்க கல்யாணம் நடக்கும் என்று அவள் கணவரிடம் பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் உள்ளே நுழைந்த யாழினி அம்மா என்றதுதான் தாமதம். உடனே ஓடிச் சென்று அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டவர், யாழினி என்னம்மா நீ இப்படி எல்லாம் பண்ணிட்ட? நீ ஏன் முதல்ல நேற்று நைட்டு வீட்டுக்கு வரல? சொல்றேம்மா பாஸ் என்றதும் அவனும் பின்னாடியே வர, வாங்க சார் வணக்கம், வாங்க வாங்க, நீங்களும் வந்திருக்கீங்களா? சாரி எங்களுக்கு தெரியல. It's okay பரவாயில்ல, வாங்க சார் உட்காருங்க என்று அவளுடைய தந்தை அழைத்து அவனை அமர வைக்கவும், நான் யாழினியை வீட்டுல விட்டுட்டு அப்படியே உங்களை பார்த்து பேசிட்டு போலாம்னு தான் வந்தேன் என்று கூற அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அவன் எந்த விஷயத்தை பற்றி பேசப் போகிறான் என்று புரியாமல் அவளின் பதட்டத்தை உள்ளுக்குள் பார்த்து ரசித்தவன், நானே இதை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதான் யாழினியை டிராப் பண்ணிட்டு உங்களையும் பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். சொல்லுங்க சார், என்ன விஷயம்? என்னடி வந்தவரை சும்மாவே உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்க, போய் காஃபி டீ ஏதாவது போட்டு எடுத்துட்டு வா. இதோ போறேங்க. இல்ல இல்ல இருக்கட்டும் பரவாயில்ல, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு சட்டுன்னு கிளம்புறேன். சரிங்க சார் சொல்லுங்க. நேத்து ஆபீஸ்ல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால நைட்டு ஃபுல்லா கண்ணை முழிச்சு வேலை செய்யற மாதிரி இருந்ததுனால வேறு வழி இல்லாம யாழினியால வீட்டுக்கு வர முடியல. நான் தான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடு, நாளைக்கு நானே வீட்டுல வந்து உங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறேன்னு சொன்னேன். ஆனா அந்த வேலை இவ்வளவு நேரம் வரைக்கும் எங்களை இழுத்து போட்டுருச்சு. இப்பதான் எல்லாத்தையும் ஒரு வழியா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு கிளம்பலாம்னு இருந்தேன். நீங்களும் தயவு செஞ்சு அவளை தப்பா நினைக்காதீங்க. இல்ல சார் அப்படியெல்லாம் இல்ல, ஆனா ஒரு வயசு பொண்ணு ராத்திரில வீடு தங்காம வெளியில தங்கறது எங்களுக்கு ரொம்ப பயமாவும் பதட்டமாவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா யாழினியை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் நாளைக்கு அவளோட கல்யாணமே கேள்விக்குறி ஆயிடும். அது ஒண்ணுதான் எங்களுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. இன்னொரு டைம் இந்த மாதிரி எல்லாம் நடக்காது. இப்ப நடந்ததுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று கூற, ஐயோ இருக்கட்டும் சார் பரவாயில்ல, ஏன் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? இல்ல இந்த தடவை தப்பு என் மேலதான் இருக்கு. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை நான் தனியா பார்த்திருந்திருக்கணும். யாழினியை இதுல இன்வால்வ் பண்ணிருக்க கூடாது. இனிமே எப்பவும் போல யாழினி சாயந்தரம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துருவா, நீங்க கவலைப்படாதீங்க என்று கூறியவன் மெதுவாக எழுந்து நின்று, சரி அப்போ நான் கிளம்புறேன். என்ன சார் இவ்வளவு தூரம் வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போறீங்க? It's okay பரவாயில்ல யாழினி நான் வரேன் என்று அவளை பார்த்து கூறிவிட்டு அவன் புறப்பட்டு செல்ல அவன் போவதையே பார்த்து கொண்டு வாசல் அருகே நின்றிருந்தாள். அவனும் எதுவும் பேசாமல் அமைதியாக காரில் சென்று அமர்ந்தவன் கண்ணாடியை இறக்கிவிட்டு அவளை பார்க்க அவள் வெளியே வருவனா என்பது போல நின்றிருந்தாள். பிறகு வேறு வழி இல்லாமல் காரை ஸ்டார்ட் செய்தவன் அவளை பார்த்து தன்னுடைய உதட்டை குவித்து ஒரு முத்தம் கொடுத்து பட் என்று கண்ணடித்து விட அதில் ஒரு நிமிடம் தடுமாறி போனாள்.
அவள் பதட்டத்தை ரசித்துக் கொண்டே அங்கிருந்து கிளம்பினான். சரி யாழினி, நீ போய் முகம் கழுவிட்டு வா, உனக்கு நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். சரிம்மா என்று அறைக்குள் சென்று முகம் கழுவி விட்டு ஆடையை மாற்றிக்கொண்டு வர அவள் அம்மா காஃபி போட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார். அதை வாங்கி வாயில் வைத்து ஒரு வாய் குடித்ததுதான் தாமதம். ஆ என்றதும் அவள் அம்மா பதறியபடி, என்னாச்சு யாழினி? ஆ காஃபி சுற்றுச்சுமா. இல்லையே, நான் அவ்வளவு சூடா ஒன்னும் எடுத்துட்டு வரலையே. இல்லம்மா, காஃபி சூடாதான் இருக்கு. சரி கொடு, நான் ஆத்தி தரேன் என்று இரண்டு ஆத்து ஆத்தி கொடுக்க அதே நேரம் அர்ஜுனை மனதுக்குள் திட்டிக் கொண்டிருந்தாள். எல்லாம் உங்களால தான் பாஸ், நீங்க பண்ண வேலையினால ஒரு காஃபி கூட என்னால குடிக்க முடியல. அப்புறம் எப்படி நான் நைட்டு டிஃபன் சாப்பிடுவேன்? ஸ்வீட்டான காஃபியே இந்த லட்சணத்துல இருக்கு. காரமான சாப்பாடு சாப்பிட்டேன்னா உதடு வெந்து கீழே வெந்துரும் போல இருக்கு என்று மனசுக்குள்ளேயே அவனை திட்டிக் கொண்டிருக்க பின்பு காஃபியை குடித்து முடித்துவிட்டு நேராக அறைக்குள் சென்று விட்டாள். அவளது லேப்டாப்பை எடுத்து அவளுக்கு இருந்த கொஞ்ச வேலையையும் பார்த்து முடித்தவள் அவளுடைய ஐபேடை எடுத்து நாளைக்கு அர்ஜுனுடைய வேலைக்கான ஷெட்யூலில் ரிமைண்டரில் போட்டு வைத்தாள். பிறகு இரவு உணவை சாப்பிட்டு முடித்துவிட்டு அவள் அறைக்குள் சென்று படுத்தவளுக்கு அர்ஜுன் நினைவாகவே இருந்தது. ஆனாலும் அவன் இன்று பேசிய வார்த்தைகளை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. நிச்சயமா உங்க மேல நான் இன்னும் கோவமா தான் பாஸ் இருக்கேன், அவ்வளவு சீக்கிரம் இந்த விஷயத்தை நான் மன்னிக்க மாட்டேன் என்று மனதுக்குள் சபதம் எடுத்தவள் நாளையே அந்த சபதத்தை தூக்கி குப்பையில் போட போகிறாள் என்று தெரியாமல் அமைதியாக படுத்து உறங்கிவிட்டாள். அதே நேரம் அர்ஜுனோ வீட்டிற்கு சென்றவன் உணவு வேண்டாம் என்று கூறிவிட்டு தன்னுடைய அறைக்கு சென்று ஆடை மாற்றிக் கொண்டு வந்து மெத்தையில் விழுந்தான். அவனுக்கு சிந்தனை முழுக்க யாழினியை பற்றி மட்டும்தான் இருந்தது. இன்று யாழினி மிகவும் அழுதுவிட்டாள். நேற்றும் அவளை கஷ்டப்படுத்திவிட்டு இன்னைக்கும் தான் கஷ்டப்படுத்தி விட்டோமே என்று நினைக்கும் பொழுதே அவன் நெஞ்சமெல்லாம் பாரமானது. அவளுக்கு போன் செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டே போனை எடுத்து பார்த்தவன் பிறகு என்ன நினைத்தானோ அதை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு அமைதியாக படுத்துக்கொண்டான். நைட் டைம்ல அவளுக்கு போன் பண்றது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. சப்போஸ் பக்கத்துல யாராச்சும் இருந்தாங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனை தான் கொடுக்கும். எப்படி இருந்தாலும் நாளைக்கு காலையில ஆபீஸ்க்கு வரத்தானே செய்வா, அப்ப பாத்துக்கலாம் என்றவனுக்கு மிகவும் அலுப்பாக இருந்ததால் அவனும் சீக்கிரமாகவே உறங்கிவிட்டான். அடுத்த நாள் காலை அவளுக்கு முன்பாகவே அலுவலகம் கிளம்பி வந்தவன் அவளின் வரவுக்காக காத்திருந்தான். ஆபீஸில் அனைவருமே இன்று மிகவும் பதட்டமாகத்தான் இருந்தனர். ஏனென்றால் அர்ஜுன் இன்று மிகவும் சீக்கிரமாகவே வந்திருந்தான். தங்களுக்கு முன்னால் தங்கள் பாஸ் வந்து அமர்ந்திருப்பது அவர்களுக்குள் உள்ளுக்குள் ஒரு நடுக்கத்தை கொடுத்தது.
அட கடவுளே, என்ன இன்னைக்கு பாஸ் இவ்ளோ சீக்கிரம் வந்திருக்காரு? நம்ம எல்லாரும் டெய்லி இப்படி லேட்டா வரோம்னு தெரிஞ்சா அவ்வளவுதான். நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்நேரம் எல்லாத்தையும் அவர் கேமராவில பாத்துக்கிட்டு தான் இருப்பாரு, யார் யாரு எந்தெந்த டைம்க்கு வராங்கன்னு. இன்னைக்கு எத்தனை பேர் சீட்டு கிழிய போகுதோ, எத்தனை பேருக்கு இன்னைக்கு அர்ச்சனை இருக்குதோ தெரியல என்று பயந்து கொண்டிருக்க, அப்பொழுது அங்கே வந்த காவ்யா ஆபீஸே ரணமலமாக இருப்பதை பார்த்துவிட்டு பக்கத்து டேபிளில் இருப்பவளிடம், ஏய் இங்க என்ன நடக்குது? ஏன் எல்லாரும் இவ்ளோ பதட்டமா இருக்கீங்க? காவ்யா, இதான் நீ ஆபீஸ்க்கு வர டைமா? டெய்லி நான் இந்த டைம்க்கு தானப்பா வருவேன், இன்னைக்கு என்ன இப்படி கேக்குறீங்க? இன்னைக்கு பாஸ் எல்லாருக்கும் முன்னாடி ஆபீஸ்க்கு வந்துட்டாரு, ஆனா நாம எல்லாரும் லேட்டா வந்துகிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பாருல்ல, இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் அர்ச்சனை கிடைக்க போகுதோ தெரியல என்றதும் காவ்யா பதட்டத்தில் தன் நெஞ்சில் இரு கைகளையும் வைத்துக் கொண்டு, என்ன சொல்ற என்று கேமராவை திரும்பி பார்க்க, சரியாக அப்பொழுது அர்ஜுனும் அதைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவளுடைய அந்த அதிர்ச்சியை பார்த்ததும் அவனுக்கு யாழினியின் நினைவுதான் வந்தது. அதே நேரம் அவன் உதட்டில் லேசாக புன்னகை எட்டி பார்க்க, யாழினிக்கும் இவளுக்கும் ஒரு வித்தியாசம் இல்ல, எல்லாத்துக்கும் பயப்படுறது, டென்ஷன் ஆகிறது, ரெண்டு பேரும் இந்த விஷயத்துல ஒரே மாதிரிதான் என்று நினைத்து கொண்டிருந்தவன் மணியை பார்க்க மணி 9 என்று காட்டியது. என்ன இன்னும் என் பொண்டாட்டிய காணோம், எப்பவுமே இந்த டைம்குள்ள வந்திருப்பாளே என்று நினைத்து கொண்டிருந்தவன் ரிசப்ஷன் கேமராவை ஆன் செய்து பார்த்து கொண்டிருக்க, அப்பொழுதுதான் யாழினி உள்ளே நுழைந்தாள். அந்த இளம் பச்சை சுடிதாரில் பார்ப்பதற்கு ஒரு பச்சை கிளியைப் போலவே இருந்தாள். அப்பொழுதே அவளை அள்ளி கொஞ்ச வேண்டும் என்பது போலத்தான் இருந்தது அவனுக்கு. ஆனால் அவள் நேற்று கோபமாக இருந்ததும் அவன் அவளுக்கு தண்டனை கொடுத்ததும் ஞாபகத்திற்கு வர, அர்ஜுன் இன்னைக்கு எந்த மூஞ்ச வச்சுட்டு அவகிட்ட பேசுவ? அவ வேற ஓவரா சீன் போடுவாளே. சரி, ஏதா இருந்தாலும் வரட்டும், நம்ம அவ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டெரரா பேச வச்சுக்கலாம் என்று முகத்தை தீவிரமாக வைத்துக் கொண்டவன் அவள் கதவை தட்டிவிட்டு உள்ளே வர பட்டென்று தனது லேப்டாப்பில் கண்களை பதித்தான். அவள் ரிசப்ஷனில் வரும்பொழுதே பாஸ் வந்துவிட்டார் என்று சொன்னதும் பதட்டத்தில் தான் மேலே வந்தாள். ஆனால் அவனோ அவளை கண்டு கொள்ளாமல் அமைதியாக வேலையை பார்த்து கொண்டிருக்க அவளுக்கு இன்னும் கொஞ்சம் பதட்டம்தான் அதிகமானது. குட் மார்னிங் பாஸ் என்றாள் பயந்தபடியே. அவளை நிமிர்ந்து பார்க்காமல் குட் மார்னிங் என்றான். என்ன இவரு, நான் தானே கோவமா இருக்கணும், ஆனா இவரு கோவமா இருக்காரு, இதெல்லாம் ரொம்ப அநியாயம் என்று மனதில் நினைத்து கொண்டு அவள் இடத்தில் சென்று அமர்ந்து வேலையை தொடங்க ஆரம்பித்தாள். அவள் கவனிக்காத நேரம் அர்ஜுன் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவள் முகத்தை பார்க்கும் பொழுதே தெரிந்தது இரவு சரியாக அவள் உறங்கவில்லை என்று. அவன் மட்டும் நன்றாக உறங்கி எழுந்தா வந்திருக்கிறான். அவன் முகத்திலும் அப்படி ஒரு சோர்வு அப்பி கிடந்தது.
ஆனால் அதையெல்லாம் தூக்கி தூரம் வைத்தவன் அலுவலகம் வந்தவுடனேவே அவனுடைய வேலைகளில் மூழ்கிவிட்டான். அதே நேரம் மீரா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டிருந்தாள். அவள் அருகில் இருந்த கைலாஷ், மீரா உனக்கு என்ன ஆச்சு? எப்படி அடிபட்டுச்சு? திடீர்னு போன் பண்ணி ஹோட்டலுக்கு வான்னு சொன்னேன், வந்து பார்த்தா இப்படி கிடக்குற, என்னன்னு தான் சொல்லி தொலையேன். அது வேற ஒண்ணும் இல்ல கைலாஷ், உனக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு என்று பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு கூறினாள். என்ன, எனக்கு ஹெல்ப் பண்ண போய் உனக்கு இப்படி ஆச்சா? என்ன உளறிக்கிட்டு இருக்க? அதுவும் இல்லாம நீ எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணணும்? இப்போ என்ன பிரச்சனை வந்தது? அது வேற ஒண்ணும் இல்லடா, நான் அர்ஜுனை மீட் பண்றதுக்காக போயிருந்தேன். எவ்வளவு ஒரு திமிரு இருந்தா எனக்கு தெரியாம நீ அவனை போய் பார்க்க போயிருப்ப என்று கத்தினான். நான் சொல்றத முழுசா கேளு கைலாஷ், நம்ம கம்பெனியோட நல்லதுக்காகத்தான் அவனை போய் பார்க்க போயிருந்தேன். இந்த கான்ட்ராக்ட் எப்படியாவது எங்களுக்கே கொடுத்துருன்னு சொல்லி கேட்கறதுக்கு தான் போயிருந்தேன். அவன்கிட்ட போய் பிச்சை வாங்க போனியா? அவன் போடுற பிச்சையில நான் வாழணும்னு நீ ஆசைப்படுறியா? முதல்ல எனக்கு ஒரு விஷயத்த தெளிவா சொல்லு. அவனை வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு தானே ஏன் கூட வந்த? இங்க பாரு கைலாஷ், நான் ஒன்னும் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வரல. அவன் கூட நான் இருக்கிறது தெரிஞ்சு நீ தான் என்னவோ பேசி உன் பக்கம் இழுத்துட்டு போயிட்ட. ஆமா, நீ ரொம்ப குழந்தை, உன் கையை பிடிச்சி நான் இழுத்துட்டு போயிட்டேன். அவன் வேண்டாம்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு தான் நீ என் கூட வந்த, அது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ திரும்ப என்னத்துக்கு அவனோட உனக்கு பேச்சு? இல்ல கைலாஷ், நம்ம எதுக்காக இவ்வளவு தூரம் வந்தோமோ அந்த கான்ட்ராக்ட் நமக்கு கிடைக்கல. அதை திரும்ப அர்ஜுன் நமக்கே திருப்பி கொடுத்துட சொல்லி ரிக்வெஸ்ட் பண்றதுக்காகத்தான் நான் போயிருந்தேன். ஆனா அவன் கூட வந்த யாழினி எதிர்பார்க்காத நேரத்துல என்ன அடிச்சு காயப்படுத்தினதுல எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன கேவலம், ஒரு பொண்ணுகிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கியா? என்னடா பண்றது, அவ திடீர்னு இப்படி அடிப்பான்னு நான் என்னத்தை கண்டேன்? என்னால சுத்தமா முடியல. ஒரு ஸ்டேஜ்ல எனக்கு அப்படியே மயக்கமாயிடுச்சு. உன் மேலேயே ஒருத்தி கைய வச்சிருக்கான்னா அவளுக்கு எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கும். இந்த கைலாஷ் அவளுக்கு சரியான பாடம் புகட்டாம விடமாட்டேன். யார் அந்த யாழினி? அந்த அந்த அர்ஜுனோட பிஏ. பிஏவா? ஒரு பிஏக்கெல்லாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்கானா? அது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சம்திங் சம்திங் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா யாழினிய அவன் லவ் பண்றான்னு கூட எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. இன்ட்ரெஸ்டிங். அவனுக்கு அந்த பொண்ணு மேல லவ் இருக்கா? அப்போ அந்த பொண்ணு என்ன அவ்வளோ அழகா இருப்பாளா? ஆமா, ரொம்ப அழகா இருப்பா. அதுதான் திமிரு அவளுக்கு அதிகமாவே இருக்குது என்றதும் அவன் மனதிற்குள்ளேயே, அர்ஜுன், ஏற்கனவே மீராவை உன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன், இப்போ யாழினியா? நானும் அவளை பாக்குறேன், பார்த்ததுக்கு அப்புறம் டிசைட் பண்ணிக்கிறேன் அவ எனக்கு வேணுமா வேண்டாமான்னு. நான் வேணும்னு முடிவெடுத்துட்டா நீ என்ன நினைச்சாலும் அவளை உன் கூட வச்சுக்க முடியாது. அவளை என் கூட புடிச்சு இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன் என்று கூறியவன் மீராவை பார்த்து, சரி, இப்போ உனக்கு ஓகேவா? நான் நல்லா இருக்கேன். என்னை தயவு செஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போடா. இங்க என்னால இருக்கவே முடியல. இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. சரி, நான் டாக்டர் கிட்ட சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ண சொல்றேன், நீ கவலைப்படாத என்று மனதிற்குள்ளேயே வெறுப்போடு அவள் முன்னால் நடித்துவிட்டு சென்றான். அவன் வெளியே சென்றதும், கைலாஷ், எப்படியாவது இன்னும் கொஞ்ச நாள் தான் உன்னை ஏமாத்தி உன் சொத்தை எல்லாம் நான் புடுங்கிட்டு திரும்ப அர்ஜுன் கிட்டேயே போய் செட்டில் ஆயிடுவேன். நீ என்னை முட்டாள்தனமா நம்பிட்டு இருக்கல்ல, உனக்கு சீக்கிரமே நான் ஒரு பாடம் கத்து கொடுக்கறேன் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டிருக்க அவனும், மீரா, யாழினியை மட்டும் எனக்கு பிடிச்சிருச்சுன்னா அடுத்த செகண்ட் உன்னை தூக்கி நடு தெருவுல வீசி எறிஞ்சிருவேன். அதுக்கப்புறம் உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எனக்கு தேவை அந்த அர்ஜுனை பழி வாங்கணும். அவன் காலை ஃபுல்லா நிம்மதி இல்லாம சுத்தணும். அது மட்டும்தான் வேணும். நீ ஏன் என் பின்னாடி வந்துட்ட? அந்த யாழினி என்னால கொண்டு வர முடியாதா? என்கிட்ட இருக்கிற வசதிக்கும் அழகுக்கும் அவ நான் கண்ணை காமிச்சாலே வந்துருவா. அதுக்கு அவ தகுதியான ஆளா என்னங்கிறத மட்டும் முதல்ல நான் செக் பண்ணணும் என்றவன் திரும்ப மீண்டும் உள்ளே வந்து டாக்டர் கிட்ட பேசிட்டேன். உன்னை வீட்டுக்கும் கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்க. நான் போய் பில்லு செட்டில் பண்ணிட்டு வந்துடுறேன். சரி ஓகே, நீ போயிட்டு வா. அப்புறம் மீரா, நான் அந்த யாழினியை மீட் பண்ணணுமே. சரி ஓகே, நீ போயிட்டு வா. அப்புறம் மீரா, நான் அந்த யாழினியை மீட் பண்ணணுமே. நீ எதுக்கு அவளை மீட் பண்ணணும் என்று சந்தேகமாக கேட்க, தப்பா நினைக்காத மீரா, அவளை எப்படியாவது நம்ம கம்பெனில வேலைக்கு சேர்க்கறத பத்தி தான் பேசணும். இல்ல இல்ல, அவ ஒன்னும் நம்ம கம்பெனிக்கு தேவையில்லை. அவ அந்த அர்ஜுன் கூடவே இருக்கட்டும். சரி பரவாயில்ல, இருந்தாலும் அவகிட்ட ஒரு மீட்டிங் வச்சுக்கலாம். என்னைக்கா இருந்தாலும் அவ நமக்கு கண்டிப்பா யூஸ் ஆவா. அவளை வச்சு அந்த அர்ஜுனை நம்ம ஈஸியா பழி வாங்கிடலாம். சரி ஓகே, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை. இன்னும் 2-3 நாள்ல நமக்கு ஒரு பிசினஸ் பார்ட்டி இருக்கு, அது உனக்கு தெரியும் இல்ல? ஆமா, அதுக்கு கண்டிப்பா இந்த அர்ஜுன் வருவான். அவன் கூட கண்டிப்பா யாழினியும் வருவா. ஓ அப்படியா, அப்ப கண்டிப்பா நம்ம அந்த பார்ட்டிக்கு போறோம். என்ன கைலாஷ், எப்பவுமே இங்க நடக்கிற பார்ட்டி எதுலயுமே நீ கலந்துக்க மாட்டியே, அப்படி இருக்க இதுக்கு மட்டும் ஏன் போகணும்னு நினைக்கிற? எல்லாம் ஒரு காரணமா தான் சொல்றேன். சரி, நான் போய் பில்லை கட்டிட்டு வந்துடுறேன் என்று கீழே சென்றவன் சற்று நேரத்தில் பணம் கட்டிவிட்டு வந்து அவளை அழைத்து கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு சென்றான். 2 நாள் கழித்து யாழினியை சந்திக்கப் போகின்றோம் என்ற நினைவே அவனுக்கு உள்ளுக்குள் ஏதோ ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. அவள் எப்படி இருப்பாள் என்று யோசித்து யோசித்து குழம்பிக் கொண்டிருந்தான். அந்த அர்ஜுன் காதலிக்கிறானா கண்டிப்பா யாழினி அழகானவளா தான் இருப்பா, அதனால இப்பொழுதே அவளை பார்க்கணும் என்ற வெறி அவனுக்குள் எழுந்தது. வந்ததிலிருந்து யாழினி எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அர்ஜுனும் அப்படித்தான் இருந்தான். பிறகு அவனுடைய ஷெட்யூலை எல்லாம் ரிமைண்ட் செய்வதற்காக அவன் அருகில் சென்று, பாஸ், உங்களோட ஷெட்யூல் எல்லாம் சொல்லு. இன்னைக்கு அந்த ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷனோட எம்டியை நீங்க மீட் பண்ணணும் பாஸ். ஒரு லஞ்ச் மீட் இருக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட மும்பை பிரான்ச்ல இருந்து ஒரு சில மீட்டிங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா நம்ம அட்டன் பண்ண வேண்டியது இருக்கு.
சரி ஓகே, வேற? நீங்க கொஞ்சம் ஃபைல்ஸ் எல்லாம் சைன் பண்ண வேண்டியது இருக்குது. சைன் பண்ணிட்டீங்கன்னா அது எல்லாத்தையுமே நான் சென்ட் பண்ணிடுவேன். ஓகே, அப்புறம் இந்த மந்த் சேலரி எல்லாருக்கும் அது ஆட்டோமேட்டிக்கா கிரெடிட் ஆயிடும். அதை பத்தி நீ கவலைப்பட தேவையில்லை. ஓகே பாஸ் என்று கூறியவள் அமைதியாக அங்கேயே நின்று கொண்டிருக்க, என்ன இன்னும் வேற ஏதாவது சொல்லணுமா? No boss. அப்ப போய் வேலையை பாரு. உங்களுக்கு காஃபி ஏதாவது வேணுமா பாஸ்? நான் உங்ககிட்ட கேட்டேனா? கேட்கும்போது மட்டும் எடுத்துட்டு வந்தா போதும். ஓகே பாஸ் என்றவள் அமைதியாக செல்ல அவள் கையை பிடித்து இழுத்து தன் மடியில் அமர வைத்தவன், என்னடி நான் போன்னு சொன்னா நீ போயிடுவியா? வேற என்ன பண்ண சொல்றீங்க பாஸ்? நீங்க என் மூஞ்சி இவ கூட காலையில இருந்து நிமிந்து பார்க்கவே இல்லை. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். உண்மையை சொல்லணும்னா நான் தான் உங்க மேல கோவமா இருக்கணும். ஆனா நீங்க கோவமா இருக்கிற மாதிரியே மூஞ்சியை தூக்கி வச்சிருக்கீங்க. நான் அப்படி என்ன பாஸ் தப்பு பண்ணேன்? பண்ற தப்பெல்லாம் நீங்க தானே பண்ணீங்க. என்னை எப்படி எல்லாம் பேசுனீங்க, எப்படி எல்லாம் கஷ்டப்படுத்துனீங்க. இப்போ அத பத்தி கொஞ்சம் கூட உறுத்தல் இல்லாம என் மேல கோவமா இருக்கிற மாதிரி இருக்கீங்க. எனக்கு எவ்வளவு ஹர்ட் ஆகுது தெரியுமா என்று அவள் கோபமாக பேச அவள் மூக்கு நுனி சிவக்க ஆரம்பித்தது. அதை ரசித்து பார்த்தவன் அவள் மூக்கை பிடித்து கிள்ளி ஆட்டிவிட்டு, நீ கோவப்படும் போது கூட ரொம்ப அழகா இருக்க. பாஸ், நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன, நான் என் ஆளோட அழகா ரசிக்கிறேன், அதை ரசிக்க கூட எனக்கு உரிமை இல்லையா? ஆனா நான் இப்போ கோவமா இருக்கேன் பாஸ். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு கோவம் இல்லையே. நான் இப்போ ரொமான்டிக் மூட்ல இருக்கேன். அப்பொழுதுதான் தெரிந்தது அவன் மடியில் இன்னும் அவள் அமர்ந்து கொண்டிருக்கிறாள் என்று. அதில் பதறியவள் அவனிடமிருந்து எழுந்திருக்க பார்க்க, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதில்ல, நானா உன்னை எட்ட நகர்த்துற வரைக்கும் உன்னால ஒரு இன்ச் கூட அசைய முடியாது, புரிஞ்சுதா? புரிஞ்சுது பாஸ். ஆனா இது ஆபீஸ். ஆபீஸ் தான், ஆனா இது என்னோட கேபின். ஏன் பர்மிஷன் இல்லாம இங்க யாரும் வரமாட்டாங்க, நீ தைரியமா இருக்கலாம். அதுக்காக எவ்வளவு நேரம் பாஸ் இப்படியே இருக்கிறது? அதெல்லாம் விடு, ஏன் உன் முகம் இவ்ளோ டல்லா இருக்கு? நைட்டெல்லாம் சரியா தூங்கலையா? ஆமா, நேத்து என்ன கஷ்டப்படுத்திட்டீங்க, அப்புறம் எப்படி எனக்கு தூக்கம் வரும்? யாழினி, திரும்ப திரும்ப இதையே பேசாத. அதை விடுங்க, உங்க முகம் ஏன் இவ்வளவு வாட்டமா இருக்கு? நீங்களும் நைட்டு சரியா தூங்கலையா? ஆமா. ஏன் பாஸ்? பின்ன என் முன்னாடி நேத்து நீ எவ்வளவு தூரம் அழுத, உன் அழுகையை பார்த்துட்டு போய் என்னால நிம்மதியா தூங்கவா முடிஞ்சது? ஏண்டி இப்படி என்ன அழுது அழுது டார்ச்சர் பண்ற? என்னை அழ வச்சது நீங்க தான் பாஸ், நான் ஒன்னும் வேணும்னு அழல. இப்படி முதல்ல கூட கூட பேசுறத நிறுத்து. ஆனாலும் இப்பெல்லாம் உனக்கு ரொம்ப கோவம் அதிகமா வருது. என்கிட்ட கொஞ்சம் கூட உனக்கு பயமே இல்லை போல இருக்கே. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பாஸ் என்றவளை இன்னும் இறுக்கமாக அணைத்து பிடிக்க, பாஸ் விடுங்க, நான் போகணும். எங்க?
கேன்டீனுக்கு. ஏன்? சும்மா ஒரு ஜூஸ் குடிக்கிறதுக்கு. ஏன் காலையில சாப்பிட்டு வரலையா என்று அவன் கேட்க அவனுடைய பதட்டம் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அப்படியெல்லாம் இல்ல, நான் நல்லா தான் சாப்பிட்டு வந்தேன். ஏதோ ஜூஸ் குடிக்கணும் போல தோணுது, அதான் போலாம்னு நினைச்சேன். அப்படி நீ போகணும்னா எனக்கு கமிஷனை கொடுத்துட்டு கிளம்பு. என்ன கமிஷன் என்றதும் அவன் உதட்டை காட்ட அவளுக்கு பக்கென்று ஆனது. என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்க, நீ லேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் டைமிங் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும் என்றதும் தன் உதட்டை ஈரப்படுத்தி கொண்டவள் தன் கண்களை மூடியபடி அவன் உதட்டை நெருங்க அந்நேரம் அவனும் மெதுவாக கண்ணை மூடினான். அந்த கேப்பில் அவனை விட்டு வெளியே ஓடியவள் சாரி பாஸ் என்று வெளியே வேகமாக ஓடிவிட்டாள். ஏமாற்றம் அடைந்த அர்ஜுன், யாழினி திரும்ப நீ இங்கதானே வரணும், அப்போ உன்னை பாத்துக்கிறேன்டி என்று அவள் குழந்தைத்தனமாக ஓடியதை நினைத்து பார்த்து சிரித்து கொண்டிருந்தான்.